இன்று இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதத்துல வந்திருக்கக்கூடிய அபூர்வ பிரதோஷம். மொத்த கடனும் அடைய நீங்கள் மொத்தமாக செய்ய வேண்டிய நான்கு விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைய தினம் தை மாதத்துல தேய்பிறை திதியில சோமவார தினமான திங்கட்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷம் வந்திருக்கு. அது மட்டும் அல்லாம இன்றைய தினம் மாத சிவராத்திரியும் சேர்ந்திருக்கு. இப்படி ஒரு அற்புதமான நாள் எந்த வருடம் நமக்கு திரும்ப கிடைக்கும்னு சொல்லவே முடியாது. அப்போ இந்த பிரதோஷம் அதி அற்புதம் வாய்ந்த அபூர்வ பிரதோஷம் தானே. நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போக சிவபெருமான நாளைய தினம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். தை மாத பிரதோஷம். பிரதோஷ நாள்ல ஓம் நம சிவாய மந்திரத்தை சொன்னாலே உங்களுடைய கஷ்ட காலம் முடிவுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆக இன்றைய தினம் கண் விழிச்சதோ ஓம் நம சிவாய மந்திரத்தை கண்களை மூடி சொல்லுங்க. பிரதோஷ நாள்ல ஈசனை வழிபட்ட புண்ணியம் உங்கள் குடும்பத்தை சாரும். பிறகு பிரதோஷ நேரத்துல மாலை நேரத்துல சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகளை பார்த்து உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து வில்வ இலைகளை வாங்கி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். முதல்ல நந்தி தேவர் வழிபாடு, அடுத்தபடியா சிவ வழிபாடு. இதுதான் காலம் காலமாக நாம் பின்பற்றி வரும் பிரதோஷ வழிபாடு. இது பொதுப்படையானது. எல்லோரும் இன்றைய தினம் மறக்காமல் இதை செஞ்சிருங்க. உங்களுக்கு இந்த நினைவு கூறுவதுல எங்களுக்கும் பாக்கியம் வந்து சேரட்டும். அடுத்தபடியா இன்றைய தினம் வீட்டு பக்கத்துல இருக்கும் சிவன் கோயிலுக்கு சங்கு வாங்கி தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய தினம் சங்கு தானம் செய்தால் கடன் சுமை படிப்படியாக குறையும். அடுத்தபடியாக சிவலிங்கத்திற்கு உங்கள் கையினால் சங்கில் அபிஷேகம் செஞ்சா மிக நல்லது. உங்கள் வீட்டுல சின்னதா சிவலிங்கம் இருக்கிறதுன்னா அதற்கு ஒரு சங்கல தண்ணீர் எடுத்து அந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செஞ்சிருங்க. குடும்பத்துல சந்தோஷம் பல மடங்கு உயரும். மூணாவதா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் தானம், அன்னதானம். பசியோட இருக்கும் நாலு பேருக்கு உங்கள் கைகளால் நான் இன்றைய தினம் அன்னதானம் செஞ்சிருங்க. இந்த மூன்றுல ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சாலே உங்களுடைய கஷ்டத்துல பாதி தீர்ந்துடும். மீதம் இருக்கும் கஷ்டத்தையும் போக்குவதற்கு அந்த ஈசன் நிச்சயமா நல்வழி காமிச்சு கொடுப்பான். அடுத்தபடியாக பிரதோஷ நாள்ல இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி உங்களுடைய கையில மூன்று மிளகு எடுத்துக்கங்க. மிளகு தாந்திரிக பரிகாரத்திற்கும் கடன் தீர்ப்பதற்கும் சிறந்த பொருளா நமக்கு சொல்லப்படுது. இன்றைய இரவு கிழக்கு பார்த்தவாறு நின்னுக்குங்க. மூன்று மிளகை கையில வச்சுக்கிட்டு சிவாய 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 நம ஓம் என்ற மந்திரத்தை சொல்லி உங்கள் தலையில மூன்று முறை சுத்தி அந்த மிளகை எரிகின்ற நெருப்புல போட்டுடுங்க. சின்ன அகல் விளக்குல ஒரு கற்பூரத்தை கொளுத்தி அதில் இந்த மிளகை போட்டாலும் போதும். அந்த மிளகு நெருப்பில் வெடித்து சிதறுவது போல உங்கள் கடன் சுமையும் வெடித்து சிதறிடும். அந்த கற்பூரம் எரிஞ்சு முடிக்கிற வரை சிவாய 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 நம ஓம் என்ற மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. கடன் சுமை குறைய வேண்டும் என்று ஈர்த்தன ஈசனை பிரார்த்தனை செஞ்சு கொள்ளுங்க. கற்பூரம் இருந்து அந்த சாம்பலை எடுத்து வீட்டிற்கு வெளியே கொட்டிட்டு கை கால் முகம் கழுவிக்கிட்டு தூங்க போங்க. நிம்மதியான தூக்கமும் வரும். கஷ்டங்களை சமாளிச்சு கொள்ளலாங்கிற மனதைரியமும் உங்களுக்கு வந்து சேரும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த பரிகாரம் நன்மையை.